வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் குறுந்தொகையினுடைய எட்டாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். மருதத்திணையில் பரத்தையர் கூற்றாக இருக்கிற அந்த பாடலை எழுதியிருக்கிற புலவர் ஆலங்குடி வங்கனார். கழனி மரத்து விளைந்துகு தீம்பழம் பழனவாழை கதுவும் ஊரன் எம்மிற் பெருமொழி கூறி தம்மில் கையும் காலும் தூக்கத் தூக்கும் ஆடிப்பாவை போல மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே என்பது அப்பாடல். பரத்தை அந்த பாடலிலே தலைவனை கேலி செய்கிறாள். இந்த தலைவன் நம்முடைய வீட்டிற்கு வருகிற போதெல்லாம் பெரிய வீரன் மாதிரி காட்டிக்கொள்கிறான். ஆனால் தோழியே, இவன் தலைவியின் வீட்டுக்கு, அதாவது தன்னுடைய வீட்டுக்கு செல்லுகிற போது அவனுடைய மனைவி சொல்வதைப் போலெல்லாம் இவன் ஆடிக்கொண்டிருக்கிறான். அவள் உட்கார் என்று சொன்னால் உட்காருகிறான், எழுந்திரு என்று சொன்னால் எழுந்திருக்கிறான், நட என்று சொன்னால் நடக்கிறான் என்பதை அந்த பரத்தையின் கூற்றாக சொல்ல வந்த ஆலங்குடி வங்கனார் இப்படி ஒரு அழகான செய்தியை பதிவு செய்கிறார். கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல என்று சொல்கிறார். ஆடி என்றால் கண்ணாடி. கண்ணாடிக்கு முன்னால் நாம் நின்று கொண்டு நமது கையையும் காலையும் தூக்கினால் அதிலே இருக்கிற நிழல் பிம்பமும் கூட கையையும் காலையும் தூக்கும். அதுபோல தலைவி சொல்வதையெல்லாம் தலைவன் கட்டுப்பட்டு செய்கிறான் என்று நகைச்சுவையாக இந்த பாடல் சொல்லி செல்கிறது. இந்த பாடலில் இருக்கிற உள்ளுறை ஓமத்தையும் இறைச்சியையும் குறித்து இலக்கிய நயத்தோடு நாம் பார்க்கலாம். எனினும் இன்றைக்கு நாம் வேறோர் செய்தியிலே கவனம் செலுத்த இருக்கிறோம். கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை என்பதன் மூலமாக சங்ககால தமிழர்கள் முகம் பார்க்கிற கண்ணாடியையும் ஏன் உடல் முழுவதையும் காட்டுகிற மிக நீண்ட கண்ணாடிகளையும் தனது 5 திணைகளிலேயும் அவர்கள் பயன்படுத்தி இருந்திருக்கிறார்கள் என்கிற அறிவியல் செய்தியை நாம் அறிகிறோம். சங்ககாலம் மட்டுமல்ல, அதற்கு மிக முன்பிருந்தே தமிழர்கள் முகம் பார்க்கிற கண்ணாடியின் பயன்பாட்டையும் கண்ணாடியின் பயன்பாட்டையும் அறிந்து வைத்திருந்தார்கள் என்பதை இன்றைய சிந்தனையாக நாம் பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.